வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவுங்க நம்ம முருகப்பெருமானை பத்தாங்க, மும்மூர்த்தியான முருகப்பெருமானை பத்தம். இவர் வந்துங்க சிவனின் அம்சமாக அவதரித்த முருகப்பெருமானுங்க. அதாவது வந்து ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் பொருளை தந்தைக்கு நிகராக சிவனுக்கு உபசரித்தவருங்க. இந்த அந்த மந்திரத்தின் பொருள் தெரியாத பிரம்மாவே சிறையில் அடைச்சாருங்க. சூரனை வதம் செய்து மகாவிஷ்ணுவையே மகாலய திருமணம் செய்தவர். இப்படி சிவன், பிரம்மா, விஷ்ணுவுடன் தொடர்புடைய முருகன் மும்மூர்த்தியின் அம்சமாக இருக்கிறாருங்க திருச்செந்தூர். இவர் முருகா என்னும் சொல்லின் உள்ள எழுத்துக்களான மூ வந்து முகுந்தனையும் மகாவிஷ்ணுவையும், ரூ வந்து ருத்ரனையும் சிவனையும், கா என்கிறது வந்து கமலனையும் பிரம்மாவையும் குறிக்கிறதுங்க. முருகனை கும்பிட்டால் மும்மூர்த்திகளையும் கும்பிட்ட பலன் நமக்கு கிடைக்குங்க. மகாவிஷ்ணு, சிவன், பிரம்மா இந்த மூணு பேர்த்தையும் நமக்கு கும்பிட்ட பலன் வந்து நமக்கு வந்து முருகா என்ற அவச கூப்பிடும்போது அந்த மூன்று பேர்த்துக்குமே நம்ம கும்பிட்ட ச பலன் கிடைக்குங்க. இது வந்து திருச்செந்தூரில் இருக்க பழங்காலத்தில் உள்ள முருகனின் சன்னதியான மணக்குன்று ஒன்று சூழ்ந்துருந்துச்சுங்க. அவற்றில் வந்து பெரிய மணக்குன்று வந்து கந்தமதான பர்வதம் என அழைக்கப்பட்டாங்க. இதை வந்து நாளடைவில் வந்து மணக்குன்றாவே மா மறையவே பிரகாரங்களாக இது கட்டப்பட்டுச்சுங்க. இது இந்த பிரகாரங்களில் வந்து வடக்கு பக்கத்தில் வந்து மணக்குன்றே மதில் சுவராக இருப்பதை நம்ம வான பார்க்கலாங்க. அது பக்கத்தில் அதன் தாழ்வரையில் வந்து ரங்கநாத பெருமாள் வந்து பள்ளி கொண்ட நிலையில் இருக்காருங்க. இந்த முருகப்பெருமான் முருகப்பெருமான் இருக்க சுவத்தில் மதில் சுவராக இருப்பத இடத்துல வந்து ரங்கநாத பெருமாள் வந்து பள்ளி கொண்ட நிலையில் இருக்காருங்க. செந்தூர் முருகா, அதாவது என்னன்னா மகாம்போதி தீர மகாபாப சோர முகுந்தர நுகுலே சுகந்தாக்கிய சைலே குகாயாம் வசந்தம் ஸ்வபாஷ வசந்தம் ஜனார்த்திம் கிருந்தம் ஸ்ரச்சோய கும்தம். அதாவது வந்து பாவத்தை எல்லாம் போக்கும் திருச்செந்தூரில் வாழ்பவனே, தவத்தில் சிறந்த ஞானியருக்கு அருள் புரிபவனாக மலை குகையில் வகிக்கும் குகனே, பிரகாசம் மிக்கவனே, துன்பம் போக்கும் முருகனே, உன்னையே நான் சரணடைகிறேன்னு நம்ம நினச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம முருகரை கும்பிட்டாலே அந்த மூணு கடவுள் மகாவிஷ்ணு, பிரம்மா, விஷ்ணு எல்லாருடைய ப இது நம்ம சுவாமியோட அருள் ஃபுல்லாக நமக்கு கிடைக்குங்க. அதனால் முருகாங்கிறது வந்து நம்ம வந்து எல்லா கடவுளையும் வணங்குறதுக்கு சமங்க. அதனால் முருகனை கும்பிட்டு உங்களுக்கு எல்லா வழியிலும் செல்வங்கள், ஆரோக்கியம், அன்பு, பண்பு நிறைந்து இருக்கட்டுங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.